Hi hello welcome back to my channel. இந்த வீடியோவில் பட்டு சேலையில் Readymade Kunjam வந்து எப்படி வச்சு தைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து Readymade Kunjam கடையில் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. நம்ம நூலெல்லாம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த கடையில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது குஞ்சத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலரில் நிறைய டிசைன் வந்து நமக்கு கிடைக்கிது. நான் பார்த்தீங்கன்னா சேலை கலரில் நான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த சேலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயலட் கலரும், பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எல்லோ கலரும், சட்டையும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் வந்திருக்கு. அதனால நான் வந்து சேலை கலர்லேயே குஞ்சம் வந்து நான் வாங்கியிருக்கேங்க. நம்ம ஃபஸ்ட்டு குஞ்சத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஃபுல்லாகவே உங்களுக்கு நீளமாகவே உங்களுக்கு இருக்குது குஞ்சம் வந்து. நம்ம வந்து ஒரு ஓரத்தில் தான் குஞ்சம் வச்சு தைக்க போகிறோம். ஒரு ஓரத்தில் நம்ம ஓரம் அடிக்க போகிறோங்க. குஞ்சம் வந்து நல்ல பக்கமும் கெட்ட பக்கமா அப்படிங்கிறத பார்த்து நம்ம தைக்கணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து குஞ்சம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ புடவையை வந்து நம்ம பார்க்கலாங்க. குஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைனில் உங்களுக்கு கிடைக்கிது. அது எப்படின்னா ஸ்டோன் வச்ச மாதிரி, பாசி வச்ச மாதிரி, ஜமிக்கி வச்ச மாதிரி, இந்த மாதிரி நிறைய டிசைனில் வந்து நமக்கு குஞ்சம் வந்து கிடைக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் ஆகும், பிஞ்சு போக வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி வெறும் நூல் இருக்கிற மாதிரி குஞ்சம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டேமேஜ் அதிகமாக ஆகாது, உங்களுக்கு அதே மாதிரியே இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா சேலையில் ரெண்டு பக்கத்துலேயுமே நான் ஓரம் அடித்து வச்சுருக்கேங்க. நம்ம குஞ்சம் வைக்கிற பக்கத்துலேயுமே நம்ம ஓரம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குஞ்சம் வச்சு தைக்க ஆரம்பிக்கணும். குஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் நீங்கள் வச்சு தைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்னே கால் மீட்டர் வந்து வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்குங்க. நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் மீட்டர் வந்து கட் பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம அப்படியே வந்து வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் லூஸில் வாங்க போகிறீங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா கரெக்டாக ஒன்னே கால் மீட்டர் வேணும் அப்படிங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு பத்தாமல் போயிடும். அதனால் கரெக்டாக ஒன்னே கால் மீட்டர் இருந்தாலே உங்களுக்கு போதுமானதுங்க. குஞ்சம் தைக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம புடவையோட உள் பக்கத்துல இருந்து தான் நம்ம குஞ்சம் வச்சு தைக்கணுங்க. நம்ம ஏற்கனவே வந்து சேலை ஓரம் அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நல்ல பக்கத்தில் தைக்காம உள் பக்கமாக வர மாதிரி நம்ம குஞ்சத்தை வச்சு நம்ம தைக்க போகிறோம். நீங்கள் வெளி பக்கமாக வச்சு தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. அதனால எப்பவுமே குஞ்சம் தைக்கையில் நீங்கள் உள் பக்கம் வர மாதிரி நீங்கள் தைச்சி எடுத்துக்கோங்க. இதே வந்து நீங்கள் பீட்ஸ் வச்சு ஒர்க்கு வச்சு நீங்கள் தைக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் சேலைக்கு மேலே உள்ள நல்ல பக்கத்துலேயே நீங்கள் வச்சு தைச்சிக்கலாம். இந்த குஞ்சம் தைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சேலையோட உள் பக்கத்துல தான் வச்சு தைக்கணுங்க. புடவையில உள் பக்கத்துல நம்ம குஞ்சத்தை வச்சு தைக்க ஆரம்பிக்கலாங்க. நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தைக்க ஸ்டார்ட் பண்ணையில உங்களுக்கு இந்த குஞ்சத்துல பார்த்தீங்கன்னா பிசுறு பிசுறா இருக்கும். அதுக்கு தெரியாம தைக்கணும் அப்படின்னா கொஞ்சமா ஒரு ரெண்டு இன்ச்சு போல கிளாத்தை உள்பக்கமா அந்த குஞ்சத்தை மடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க சேலையில வச்சு தைக்க ஆரம்பிங்க. அப்பதான் உங்களுக்கு பிசுறு இல்லாம உங்களுக்கு நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு.
குஞ்சம் attach பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு தடவை நம்ம தையல் போடணுங்க. முதல்ல வந்து மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு தையல் நம்ம போடணுங்க. மொத்தம் வந்து ரெண்டு தையல் வந்து நம்ம போட்டு தைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் பிஞ்சு போகாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, அந்த குஞ்சத்தை வந்து உள் பக்கமாக மடித்து விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம சேலையை வச்சு நம்ம தைக்கலாங்க. இந்த மாதிரி தான் நம்ம ரெண்டு பக்கத்துலேயுமே தைக்கணும். இப்போ வந்து நம்ம கீழே வந்து நம்ம தையல் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து சேலையை திருப்பி விட்டுட்டு மேலே இருக்கிற மேலே வர வர மாதிரி நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. நான் சொன்ன மாதிரி கீழே ஒரு தையலும் மேலே ஒரு தையலும் வந்து மொத்தத்தில் நம்ம ரெண்டு தையல் நம்ம போடணும். ஃபர்ஸ்ட் நம்ம கீழே தையல் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே தையல் வர மாதிரி நம்ம போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டு தையல் போட்டால் தான் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் கிளாத்தும் குஞ்சமும். சேலையில் நம்ம Readymade Kunjam வச்சு நம்ம தச்சிட்டோங்க. இப்போ எப்படி தச்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம அழகாக நம்ம தச்சு எடுத்திருக்கோம். நம்ம ரெடிமேடாக வாங்கி கொஞ்சம் attach பண்ண மாதிரி இல்லை, சேலையில் இருக்கிற மாதிரியே நம்ம அழகாக நம்ம தச்சு எடுத்திருக்கோங்க. பட்டு சேலையில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து குஞ்சம் வந்து அதில் இருக்குங்க. குஞ்சம் இல்லாத சேலைகளில் இந்த மாதிரி நீங்கள் ரெடிமேடாக வாங்கி நீங்கள் attach பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு லுக்காக நல்லாவே இருக்குங்க. இந்த வீடியோவில் பட்டு சேலையில் ரெ Readymade குஞ்சலம் வந்து எப்படி வச்சு தைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்தோங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆளில் போட்டுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலுமே எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணலாங்க. Thanks for வாட்சிங்.